ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தாங்க இருப்பீங்க. அதாவது இந்த டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா தேக்கு மரம், அதாவது இந்த பிளைவுட் அந்த அக்காச்சியா அதெல்லாம் வேண்டாங்க, நான் அதெல்லாம் சொல்லலைங்க. நிலம்பூர் தேக்குல தேக்கு மரம், அதாவது தேக்கு மரம்னு சொன்னதுக்கு அப்புறமே சொல்ல, இது 3 டோர் கன்வர்சேஷன்ல செஞ்சது. அதாவது 3 டோர் வருஷம். இதை பொறுத்த வரைக்கும் பாண்டா மாடல்னு சொல்லுவாங்க. இந்த மாடல மார்க்கெட் பிரைஸே நம்ம பேச வேண்டாமே. ஏன்னா நான் இது ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, வாய்க்கு வந்து 60,000 70,000 சொல்லலைங்க சொல்றாங்க. நான் அதெல்லாம் சொல்லலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருங்க, 2 டோர் பீரோவா ரெண்டு பக்கம் கபோர்டர் கொடுத்து உள்ள ஒரு கம்பி கொடுக்கணும், அதுலயே உட்டுல கொடுத்து. இங்க வாங்க தம்பி, இந்த உட்டன் காட்டுங்க. இங்க இருங்க, இதுவும் உட்டன்ல கொடுத்து இதுல என்னென்ன ஆப்ஷன்ஸ், இதுல ஃபுல் டோர் வேணுங்க. 2 டோர்ல ஃபுல் டோர். ஃபுல் டோரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் ஹீட்டுக்கெல்லாம் தாங்காது. சோ போர்டு பொறுத்த தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஹீட் தாங்க முடியாம வளைஞ்சுக்கும். அதனாலதான் நம்ம 4 டோராவே நம்ம கொடுக்குறோம் 2 டோர்ல. சோ இந்த மாதிரி 3 டோர் இருக்குமா, இந்த பாண்டா மாடலா இருக்கா, அதோட டிசைன்ஸ் மட்டும் பாருங்க. இதுல நான் பாலிஷ் பண்ணிருப்பேன். ஏன்னா இந்த பாலிஷ் பண்ணா தேக்கோட ஸ்மெல் விட்டு போயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துக்காட்டா நான் ஒண்ணு பாலிஷ் பண்ணிருக்கேன். மத்தவங்க நீங்க பார்த்தது எதுவுமே பாலிஷ் இன்க்ளூட் வராது. ஏன்னா இது பாலிஷ் பண்ணாம எடுத்தாதான். ஏன்னா நம்ம வீட்டுல துணி வைப்போம், வேஷ்டி சேலை ஏதாவது வைக்கும் போது நம்ம டோரை ஓபன் பண்ணும் போது அந்த தேக்கோட ஸ்மெல் அந்த ட்ரெஸ்லயா இருக்கட்டும், அது உண்மையா சொல்றேங்க, அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும் தேக்கோட அருமை எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது எல்லாமே நிலம்பூர் தேக்குல, அதாவது சொல்ல போனா கார்விங் பாத்துக்கோங்க. என் ஹைட் என்ன, நானே ஹைட் கம்மி தான் இருந்து ஒத்துக்கிறேன். என்னோட ஹைட்டோட எந்த அளவுக்கு ஹைட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 3 அடி 5 அடி அந்த மாதிரி கண்ணு இதுல வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எல்லாம் வரும்போது இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா 4 அடி 4.5 அடிக்கு மேல இருக்கும். சோ செந்திலாண்டவா இதை பொறுத்த வரைக்கும் தேக்கு மரம் எடுக்கணும், 2 டோர் எடுக்கணும், 3 டோர் எடுக்கணும். என்ன ரேட் வரும்? 45,000 50,000 60,000. ஏகப்பட்ட பேர் இந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இந்த பொருளா கிடைக்க மாட்டேங்குது. அதனால நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பீஸ வாய்க்கு அந்த ரேட்டை சொல்லி வித்துறது. ஏன் செந்திலாண்டவா அவ்வளவு சீக்கிரம் உங்களை நான் விட்டுற மாட்டேன். நீங்க சொல்லுங்க, இந்த மொத்த 2 டோரையும் மொத்த 2 டோரையும் இருக்கிற 27,900 தரங்க. 27,900க்கு தேக்கு மரத்துல ஏதோ ஒரு இடத்துல பிளைவுட்டை போட்டு 19,000 எனக்கு சொல்ல தெரியும். அப்படி ஒரு தொழில் எனக்கு வேண்டாங்க. அப்படி ஒரு தொழில் பண்ணி நம்ம நல்லா இருக்கணும்னு பேரு இல்லைங்க. மொத்தத்தை 27,900 தரேன். இதே சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங்கா 3 அடியில, அதாவது 3 அடி கபோர்டு இதை செஞ்சு கீழே எல்லாமே கபோர்டு ஆப்ஷன்ஸ் தேக்கு மரத்துல கொடுத்து, இந்த பீடிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சந்திரமுகிக்கு ஏத்த மாதிரி அந்த கார்விங் டிசைன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லா கொடுத்து கிளாஸ் கொடுத்திருப்பேன். அதுக்கு ஒரு ஸ்டெப் கொடுத்திருப்பேன். சோ இந்த மாதிரி சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் எல்லாம் நான் வளவளன்னா சொல்ல 22,900க்கு நிலம்பூர் தேக்கில இறக்கிருக்கேன். இல்ல மனுஷன், இந்த டீப்பாய் எல்லாம் உங்களுக்கு என்னங்க அப்படி இந்த இங்க இருங்க, மாட்டு வண்டி டீப்பாய் மேல பிளாக் கிளாஸ் வச்சு அப்படி ஒரு சோஃபால உட்காந்து அப்படி ஒரு வீட்டுல நம்ம இந்த மாதிரி பீஸ் வைக்கணும்னா ஏன் செந்தூராண்டவா நீங்க சொன்னீங்கன்னா 11,900 தரேன். ஆன்லைன் பிரைஸ் 25,000 26,000 போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பீஸ் எல்லாம் இன்னைக்கு மார்க்கெட்ல இல்ல, அதனால நம்ம சொல்றதான ரேட்டு. அப்படி எல்லாம் நான் உங்களை விட்டுற மாட்டேன். 11,900 தரேன். சோ செந்தூராண்டவா நீங்க நினைப்பீங்க இதுல என் பேர் போட்டு வருமா, இந்த மாதிரி எல்லா கஸ்டமர்ஸ் இருக்குங்க. நீங்க நேர்ல வாங்க, உங்க வீட்டுக்கு உண்டான கபோர்டு ஒர்க்குக்கு எந்த அளவுக்கு நான் பெஸ்டா பண்ணி தர முடியும் பண்ணி தரேன். செந்தூராண்டவா முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்க, சந்திப்பாங்க. நன்றி, வணக்கம்.